வாங்க சார், கிட்ட இந்த கிட்ட வந்து LED off பண்ணிருக்கேன்.
பேச போனா நல்லா இங்க உங்க பேச போனா நல்லா
ஓ, இல்லை, அந்த இன்னொரு ஃப்ளெக்ஸ் இருந்ததுல்ல கண்ணு.
இன்னொரு ஃப்ளெக்ஸ் வந்துருச்சா?
ஆ சரி, இது ஆ ஓகே.
ஸ்கூல் பேர் தெரியும்.
ஓகே, வாயில போட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டான். அதுக்கா
இருக்கட்டுமா கையில?
You have it in your hand. அவர் தனியா எல்லாம் சரி.
இல்லை, எல்லா சைடுமே நாலு சைடுமே நாலு சைடு ஸ்டார்.
ஆமா, ஒரு தனித்தனியா எல்லாரும் எடுக்க வேண்டியிருக்கும் தம்பி, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க தம்பி, இதை விடுங்க.
கடவுளோட பிளெஸிங்ஸ் நிறையவே இருக்குன்னு நான் உணர்றேன். சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப நல்லா தான் படிப்பேன். நான் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பெருசாக கிடையாது. டிஸ்ட்ராக்ட் ஆகும்போதும் அப்பா அம்மாவோட மோட்டிவேஷன் என்கரேஜ்மெண்ட்டால படிச்சுக்கிட்டே இருந்தேன். அது நம்ம ஃபோன் நிறைய பார்த்துட்டே இருந்தால் எப்படியுமே பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைன்னாலும் நீங்களா தெரிஞ்சுக்கணும். டைமை பார்த்து பார்த்து ஒரு லிமிட் வச்சுக்கோங்க நீங்களே. அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீன் டைம்னு ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்கங்கிறது தெரிஞ்சிடும். அப்போது ஒரு லெவலுக்கு மேலே ஹையாக போயிட்டுனா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க டேரெக்டாக. சோஷியல் மீடியா எதுவுமே இருக்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. 12th முடிச்சதுக்கப்புறம் இருந்தால் போதும்.
சொல்லுங்க. ஜேஇ மெயின்ஸ், ஜேஇ அட்வான்ஸ்லாம் வந்து.
நான் நீட் மட்டும் இல்லை, ஜேஇலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
எவ்வளவு பர்சன்டேஜ் என்ன வாங்கி?
ஜேஇ மெயின்ஸில் 99.985% வாங்கியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 299 எடுத்திருக்கேன். ஜேஇ அட்வான்ஸும் நான் நல்லா எழுதியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 388 அதில் எடுத்திருக்கேன்.
ஐஐடி பாம்பே கிடைச்சது.
ஐஐடி மெட்ராஸில் எலக்ட்ரிக்கல் கிடச்சிருக்கு இப்போதைக்கு. பாம்பே நான் அப்ளை பண்ணலை.
மெடிக்கல் காலேஜ்ல எதை சூஸ் பண்ண?
மெடிக்கல் காலேஜ் நான் கண்டிப்பாக எய்ம்ஸ் தான் எய்ம்ஸ் டெல்லி போகிறேன்.
எய்ம்ஸ் தான் டெல்லி.
ஏன்?
டெல்லி.
எனக்கு டாக்டர் ஆகணும் தான் ஆசை. நியூராலஜிஸ்ட் அல்லது கார்டியாலஜிஸ்ட்.
டிஎன் வரைக்கும் போயிருவீங்க.
Thank you.
<laughs>
அந்த நீட் எக்ஸாம் கிட்டத்தட்ட 22 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அக்ராஸ் இந்தியா எழுதுறாங்க. அதில் ஆல் இண்டியா ரேங்க் 27ங்கிறதே நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்புறம் தமிழ்நாடுல அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்கூலில் மட்டுமே கோச்சிங் அட்டென்ட் பண்ணி எந்த வெளியில் உள்ள இதில் பண்ணாமல், அதுவும் அவர் எங்கள் ஸ்டூடெண்ட் கிண்டர் கார்டன்லேருந்து எங்கள் ஸ்டூடெண்ட்டுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரொம்ப எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய டெஸ்ட் கொடுத்துருப்போம். அவர் கிட்டத்தட்ட 200 how many test 150 test கிட்ட அவர் எழுதியிருப்பாருங்க.
150 test.
ஸோ அப்போ அவ்வளோ டெஸ்ட் கொடுத்தாலும் பேரண்ட் கோஆப்ரேஷன் நமக்கு ரொம்ப வேணும். அப்புறம் டீச்சர்ஸும் ரொம்ப எஃபர்ட் போட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த இது காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் சேர்ந்து இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
திருநெல்வேலியில முதன்மையான பள்ளியா மாநில அளவில் முதலிடம் பிடிச்சதுக்கு திருநெல்வேலி பத்திரிகையாளர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
நன்றி. நன்றி.
ப்ளஸ் அவர் ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட். லைக் சில பழங்க நல்லா படிப்பாங்க, ஆனால் ஒரு சிரிச்ச முகத்தோட அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஆளாளுக்கு ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்தாலும் எல்லாத்தையும் அதை ஏற்றுட்டு அதை எல்லாம் அவங்க கொடுக்குற ஒர்க் எல்லாம் ரொம்ப ரெகுலராக பண்ணி அப்படி சின்னதுல இருந்தே ரொம்ப ஒரு டிசிப்ளின் ஸ்டூடெண்ட், அதையும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
டாக்டர்ஸ்.
பார்த்து.
Okay, thank you ma'am.
Thank you.
Thank you sir, thank you.
Shield இல்லை, ஷீல்டு.
வாங்க சார், கிட்ட வந்து கிட்ட வந்து எல்இடி ஆஃப் பண்ணிருங்க.
பேச பூரா நல்லா இங்க உங்க பேச பூரா நல்லா பிரைட் ஆகி.
இல்லை, அந்த இன்னொரு ஃப்ளெக்ஸ் இருந்ததுல கண்ணு.
இன்னொரு ஃப்ளெக்ஸ் வந்துருச்சா?
ஆ சரி சரி. ஆ
ஸ்கூல் பேர் தெரியும்.
ஓகே. வாயில போட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டான். அதுக்கு
இருக்கட்டுமா கையில்? You want hold it?
You have it in your hand. அவர் தனியா எல்லாம் சரி.
இல்லை, எல்லாம் சேர்க்குமே, நாலு சேர்க்குமே, நாலு சேர்க்கு ஸ்டார்.
ஒரு சின்ன பேட்டி மட்டும்
வாங்க கேமரா எடுத்து வாங்க.
அப்படியே எடுத்துருங்க, அப்படியே எடுத்துருங்க. நான் ராமன் படி நாங்க
ஆமாம், ஒரு தனித்தனியாக எல்லாரும் எடுக்க வேண்டியிருக்கும் தம்பி, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க தம்பி, இதை விடுங்க.
வெற்றி எப்படி சாத்தியமாச்சு? இந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு?
அது நம்ம ஃபோன் நிறைய பார்த்துட்டே இருந்தால் எப்படியுமே பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைன்னாலும் நீங்களாக தெரிஞ்சுக்கணும். டைமை பார்த்து பார்த்து ஒரு லிமிட் வச்சுக்கோங்க நீங்களே. அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீன் டைம்னு ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்கங்கிறது தெரிஞ்சிடும். அப்போது ஒரு லெவலுக்கு மேலே ஹையாக போயிட்டுனா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க டேரெக்டாக. சோஷியல் மீடியா எதுவுமே இருக்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. 12th முடிச்சதுக்கப்புறம் இருந்தால் போதும். ஆ
சொல்லுது ஜேஇ மெயின்ஸ், ஜேஇ அட்வான்ஸ்லாம் வந்து.
ஆ நான் நீட் மட்டும் இல்லை, ஜேஇலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
எவ்வளவு பர்சன்டேஜ் என்ன வாங்கி
ஜேஇ மெயின்ஸில் 99.985% வாங்கியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 299 எடுத்திருக்கேன். ஜேஇ அட்வான்ஸும் நான் நல்லா எழுதியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 388 அதில் எடுத்திருக்கேன்.
ஐஐடி பாம்பே கிடைச்சது.
ஐஐடி மெட்ராஸில் எலக்ட்ரிக்கல் கிடச்சிருக்கு இப்போதைக்கு. பாம்பே நான் அப்ளை பண்ணலை.
மெடிக்கல் காலேஜ்ல எதை சூஸ் பண்ண?
மெடிக்கல் காலேஜ் நான் கண்டிப்பாக எய்ம்ஸ் தான் எய்ம்ஸ் டெல்லி
எய்ம்ஸ் டெல்லி
ஏன்?
போகிறேன்.
டெல்லி.
எனக்கு டாக்டர் ஆகணும் தான் ஆசை. நியூராலஜிஸ்ட் அல்லது கார்டியாலஜிஸ்ட்.
டிஎன் வரை போயிருவீங்க.
Thank you.
அந்த நீட் எக்ஸாம் கிட்டத்தட்ட 22 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அக்ராஸ் இந்தியா எழுதுறாங்க. அதில் ஆல் இண்டியா ரேங்க் 27ங்கிறதே நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்புறம் தமிழ்நாடுல அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்கூலில் மட்டுமே கோச்சிங் அட்டென்ட் பண்ணி எந்த வெளியில் உள்ள இதில் பண்ணாமல், அதுவும் அவர் எங்கள் ஸ்டூடெண்ட் கிண்டர் கார்டன்லேருந்து எங்கள் ஸ்டூடெண்ட்டுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரொம்ப எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய டெஸ்ட் கொடுத்துருப்போம். அவர் கிட்டத்தட்ட 200 how many test 150 test கிட்ட அவர் எழுதியிருப்பாருங்க.
150 test.
ஸோ அப்போ அவ்வளோ டெஸ்ட் கொடுத்தாலும் பேரண்ட் கோஆப்ரேஷன் நமக்கு ரொம்ப வேணும். அப்புறம் டீச்சர்ஸும் ரொம்ப எஃபர்ட் போட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த இது காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் சேர்ந்து இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
திருநெல்வேலியில முதன்மையான பள்ளியா மாநில அளவில் முதலிடம் பிடிச்சதுக்கு திருநெல்வேலி பத்திரிகையாளர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
நன்றி.
ப்ளஸ் அவர் ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட். சில பழங்க நல்லா படிப்பாங்க, ஆனால் ஒரு சிரிச்ச முகத்தோட அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஆளாளுக்கு ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்தாலும் எல்லாத்தையும் அதை ஏற்றுட்டு அதை எல்லாம் அவங்க கொடுக்குற ஒர்க் எல்லாம் ரொம்ப ரெகுலராக பண்ணி அப்படி சின்னதுல இருந்தே ரொம்ப ஒரு டிசிப்ளின் ஸ்டூடெண்ட், அதையும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
பார்த்துட்டு.
Thank you.
Thank you sir, thank you.
வாங்க கிட்ட இந்த கிட்ட வந்து LED off பண்ணிருங்க.
பேச பூரா நல்லா இங்க உங்க பேச பூரா நல்லா இங்க பிரைட்டா.
இல்லை அங்கே இன்னொரு ஃப்ளெக்ஸ் இருந்ததுல்ல கண்ணன்.
இன்னொரு ஃப்ளெக்ஸ் வந்துருச்சா?
ஆ சரி இது
ஆ, ஸ்கூல் பேர் தெரியும்.
ஓகே. வாயில போட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டோம். அதுக்கு
இருக்கட்டுமா கையில்? நீங்க வந்து போடுறது
You have it in your hand. அவர் தனியா எல்லாம் சரி.
இல்லை, எல்லா சைடுமே நாலு சைடுமே நாலு சைடு ஸ்டார்.
ஆமாம், ஒரு தனித்தனியாக எல்லாரும் எடுக்க வேண்டியிருக்கும் தம்பி, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க தம்பி, இதை விடுங்க.
அது நம்ம ஃபோன் நிறைய பார்த்துட்டே இருந்தால் எப்படியுமே பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைன்னாலும் நீங்களாக தெரிஞ்சுக்கணும். டைமை பார்த்து பார்த்து ஒரு லிமிட் வச்சுக்கோங்க நீங்களே. அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீன் டைம்னு ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்கங்கிறது தெரிஞ்சிடும். அப்போது ஒரு லெவலுக்கு மேலே ஹையாக போயிட்டுனா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க டேரெக்டாக. சோஷியல் மீடியா எதுவுமே இருக்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. 12th முடிச்சதுக்கப்புறம் இருந்தால் போதும். ஆ
சொல்லுங்க. ஜேஇ மெயின்ஸ், ஜேஇ அட்வான்ஸ்லாம் வந்து.
ஆ நான் நீட் மட்டும் இல்லை, ஜேஇலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஜேஇ மெயின்ஸில் 99.985% வாங்கியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 299 எடுத்திருக்கேன். ஜேஇ அட்வான்ஸும் நான் நல்லா எழுதியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 388 அதில் எடுத்திருக்கேன்.
ஐஐடி பாம்பே கிடைச்சது.
ஐஐடி மெட்ராஸில் எலக்ட்ரிக்கல் கிடச்சிருக்கு.